வணக்கம். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா என்னும் நமது சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைய பயிற்சி நவாசனம் என்று சொல்லக்கூடிய போட் போஸ். நவாசனம் என்னும் படகு ஆசனம். இந்த ஆசனம் எப்படி செய்வது, அதுக்கு என்ன ப்ரிப்பரேஷனு, அதனுடைய பலன்கள் என்ன, அதற்கு கான்ட்ரா இண்டிகேஷன்ஸ் என்ன என்றதை நாம் இந்த வீடியோல பார்க்கலாம். நமது உடலை படகு போல ஒரு வி ஷேப்ல நிறுத்தி வைக்கக்கூடிய ஆசனம் பேரு நவாசனம் என்னும் போட் போஸ். உடலை வி போல வைத்திருப்பதனால் அதற்கு படகு ஆசனம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஆசனத்தை நாம் தொடர்ந்து செய்து வரும் பொழுது நமது உள் உறுப்புகளான liver, spleen, gall bladder, pancreas போன்ற அனைத்து உறுப்புகளும் சிறப்பாக இயங்கும். வயிற்று பகுதியிலே உள்ள கொழுப்புகள் படிப்படியாக கரைந்து தொப்பையெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். முதுகு பகுதியிலே முதுகுத்தண்டு சிறப்பான பலனை பெறும். அதுபோல நமது கால்களும் கைகளும் நல்ல வலுவை கொடுக்கக்கூடிய சிறந்த ஆசனம் இந்த நவாசனம் எனும் போட் போஸ். தொடர்ந்து செய்து வரும்பொழுது மன அழுத்தம் படிப்படியாக குறைந்து மன உறுதி அதிகரிக்கும், will power increase ஆகும். இது போன்று நிறைய பலன்களை தரக்கூடிய சிறந்த ஆசனம் நவாசனம் எனும் போட் போஸ். இந்த ஆசனத்தை பிரெக்னன்சி பீரியடில் உள்ளவர்களும் மந்த்லி பீரியடில் உள்ளவர்களும் அல்சர் என்று சொல்லக்கூடிய வயிற்று புண் உள்ளவர்களும் கிரானிக் டிசீஸ், அதாவது பேக் பெயின், நீ பெயின் போன்ற கிரானிக் டிசீஸ் உள்ளவர்கள் செய்ய வேண்டாம். மற்றவர்கள் அழகாக எளிமையாக செய்து வரும்பொழுது முழுமையான பலனை நாம் பெற முடியும். இப்பொழுது நாம் பயிற்சிக்கு போவோம்.
பயிற்சி தொடங்குவதற்கு முன்னதாக நவாசனம் பற்றிய சில தகவல்களை ஸ்கிரீன்ல ஷேர் பண்றேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும்.
மேட்ல இது போல படுத்துக்குவோம், மேல் நோக்கியவாறு. கைகள் இரண்டையும் இதுபோல் வைத்துக்கொண்டு தலைப்பகுதியை மட்டும் உயர்த்தி ஒரு பத்து செகண்ட்ஸ் இருக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. இது முதல் பயிற்சி. இரண்டாவது, கால் பகுதியை உயர்த்த வேண்டும்.
One two three four five six seven eight nine ten. Relax. கால் பகுதியும் தலைப்பகுதியும் உயர்த்திட்டோம். இப்போ ரெண்டு பகுதியும் சேர்த்து உயர்த்துவதுதான் நவாசனத்தின் முழுமையான நிலை. தலைப்பகுதியும் கால் பகுதியும் சேர்த்து உயர்த்துவோம். கைகள் இரண்டும் கால்கள் நேராக இருக்க வேண்டும். கைகள் இரண்டும் பக்கவாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது கைகள் விலகியே இருக்கணும், தொடக்கூடாது. சப்போர்ட் இல்லாம ரெண்டு லெக்கும் இருக்கணும். இப்போ இதுல கவுண்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம். One two three four five six seven eight nine ten. Relax. மெதுவாக கைகளையும் கால்களையும் தலைப்பகுதியும் மேட்ல கொண்டு வந்துடணும். மீண்டும் ஒரு முறை செய்வோம். One two three start. One two three four five six seven eight nine ten. Relax. மெதுவாக பழைய நிலைக்கு வர வேண்டும். நாம் பயிற்சியில் பார்த்த நவாசனம் எனும் போட் போஸ் ஒரு சிறந்த அற்புதமான தினசரி நாம் செய்து அதன் மூலம் அந்த பலன்களை அடையக்கூடிய ஐந்து முதல் பத்து நிமிடங்களுக்குள் செய்து முடிக்கக்கூடிய சிறந்த ஆசனம். இந்த ஆசனத்தை தொடர்ந்து செய்து வரும்பொழுது நிறைய பலன்களை நாம் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா எனும் நமது சேனலில் வழங்கக்கூடிய அற்புதமான ஆசனங்களை பார்த்து பயிற்சி செய்து பலன் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.